ஆந்திரா, தெலங்கானா, கர்நாடகா, கேரளா ஆகிய தென்னிந்திய மாநிலங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெறும் என்று கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol_thirumavalavan அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் நடைபெற்ற மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு மாபெரும் வெற்றி மாநாடாக அமைந்தது என்றும், விசிகாவின் வெல்லும் ஜனநாயக மாநாட்டையே வெல்லும் மாநாடாக இம்மாநாடு அமைந்தது என்றும், இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் இம்மாநாட்டில் பங்கேற்றது கூடுதல் சிறப்பு என்றும், மாநாட்டில் பங்கேற்ற மகளிர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும், மாநாட்டில் பங்கேற்று சிறப்பித்த தோழமை இயக்கங்களின் தலைவர்களுக்கும் குறிப்பாக மகளிரணி தலைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒவ்வொரு கிராமத்திலும் மது ஒழிப்பு மகளிர் குழு உருவாக்கப்படும் என்றும், ஆந்திரா, தெலங்கானா, கர்நாடகா, கேரளா ஆகிய தென்னிந்திய மாநிலங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெறும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol_thirumavalavan அறிவித்துள்ளார்.